அனைவருக்கும் வணக்கம். நடராஜ் ஜோதிட ஆய்வு மையம், வீரகனூர். நீண்ட இடைவெளிக்கு பின்பு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் ஜோதிட தகவல் வரிசையில் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்துள்ளக்கூடிய பொதுவான பலன்களை நாம் இந்த பதிவில் காண உள்ளோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய மேலோட்டமான விளக்கம். பொதுவாக இந்த காலச்சக்கர சூழலுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம்? பொதுவாக மனிதன் பண்டைய காலத்தில் இந்த காலச்சக்கரம் எனக்கூடிய பருவகாலங்களையும் பூமியின் இயக்கங்களையும் நட்சத்திர கூட்டங்களுடைய வாழ்க்கையில் முறைகளை முதலில் ஆராயத் தொடங்கினான். அதன் பின்பாக தனி மனிதனுடைய வாழ்க்கையை சூழலையும் தீர்மானிப்பதற்கு இந்த காலச்சக்கர சூழல்களை பயன்படுத்தினால் தனி மனிதனுக்கு உண்டான ஜோதிட பலன்கள் என்ற வரிசையில் ஜோதிடம் முன்னேறி வளர்ச்சி அடைந்தக்கூடிய காலத்தில் இன்று நாம் இருக்கின்றோம். சரி அன்பர்களே, இந்த காலச்சக்கர சூழல்களில் மனிதன் வந்து பன்னிரண்டு மாதங்கள் கொண்ட ஒரு நாட்காட்டியை பயன்படுத்துகின்றான். அதே போல ஜோதிடத்தில் பன்னிரண்டு ராசிகளை கொண்ட ஒரு தொகுப்பு தான் ஜோதிட தொகுப்பு. இது வந்து ஜோதிட சக்கரம், வாழ்க்கை சக்கரம் என்று குறிப்பிடுகிறோம். இதில் நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்துள்ளக்கூடிய பொதுவான வாழ்க்கை பலன்கள். சார், இன்று வந்து ராசிக்கும் லக்னத்திற்கும் என்ன சார் வித்தியாசம்? ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். இப்பொதுவாக இந்த சிம்ம ராசி என்பது இதனுடைய அதிபதி வந்து சூரியன் கொடுக்கின்றோம். நாம் வந்து தமிழ் மாதங்களில் இது வந்து ஐந்தாம் வீடாக இருப்பதால் தமிழ் மாதங்களில் இதனை ஆவணி மாதம் என்று குறிப்பிடுகின்றோம். இயக்கங்கள் என்று நாம் சொல்லுகிறோம். மனிதனுக்கு மூன்று விதமான இயக்கங்கள் ஒன்றது. அதாவது மனிதன் வந்து சர இயக்கம், ஒரு செயலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டாப்பாக. அடுத்தது ஸ்திர இயக்கம், உப இயக்கம் என்ற மூன்று இயக்கங்களில் இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரனுடைய இயக்கங்கள் எவ்வாறு இருக்கும்? இதனுடைய கிரகங்கள் என்பது ஸ்திர இயக்கம். நம்மளுடைய உடலில் உள்ள பார்ட் ஆஃப் பாடியில் வந்து இதயம் இதயம் எப்பொழுதுமே சீராக துடித்து கொண்டே இருக்கும். அதுபோல இந்த சிம்ம லக்னம் என்பது இதனுடைய அதிபதி சூரியனாக இருப்பதால் சூரியன் என்பது யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளாது. அது அதன் போக்கில் அதனுடைய கடமையை செய்து கொண்டிருக்கும். அதனுடைய வெப்பநிலைகளை மாறிக்கொண்டிருக்கும். இடையில் இருக்கக்கூடிய மேகங்கள் வந்து சூரியனுடைய ஆற்றல்களை குறைப்பு மனிதனுக்கு வந்து வெப்பத்தை தருவது போல நம்முடைய திசா புத்திகள் சாதகமாக இருக்கும் பொழுது மனிதனுக்கு வந்து இன்பங்களோ துன்பங்களோ கூடவோ குறைக்கவோ செய்யும். சார், இதில் சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் உடைய நிகழ்வுகளில் சிம்ம லக்னம் யார், இதில் என்ன நட்சத்திர தொடர்பு உள்ளது, சிம்ம லக்னக்காரங்கள் எவ்வாறு இருப்பார்கள்? சிம்ம லக்னக்காரர்கள் பொதுவாக ஆன்மீக தன்மைகள் எதிலையும் பற்றற்ற ஆன்மீக தன்மையில் நேர்மையும் நீதியும் கலந்த ஒரு புக்திமானாகவும், அழகு, காதல், கற்பனை வளங்கள் இதிலெல்லாம் அழகும் நயமும் கொண்டிருப்பார்கள். சற்று அதிகார தோரணையோடு இருக்கக்கூடியவர் மிடுக்காக இருக்கும். சூரியன் எதை பற்றுமே கவலைப்படாது. அதனுடைய அழகும் செறிவும் எப்பொழுதும் மாறுபடாது.
அதுபோல அதனுடைய அதிகாரத்தன்மை, இதனுடைய உள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய வாயிலாகத்தான் அந்த சூரியனுடைய தன்மையை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். சரி, இதில் ஒரு சந்தேகம் இருக்கும். இதில் வந்து நட்சத்திர கூட்டங்களுடைய ஆற்றல்கள் எவ்வாறு இருக்கும்? ஒளி என்பது சூரியனுடைய மூலத்திலிருந்து ஒளிகள் கிடைத்தாலுமே அந்த ஒளிகள் என்பது பூமி பந்தில் படும்போது அதனுடைய பிரதிபலிப்பு. நாம் வந்து ஒரு ஆடியை வைக்கிறோம், ஆடினா கண்ணாடியை வைக்கிறோம், அப்பொழுது அதனுடைய பிரதிபலிப்பு வேகமாக இருக்கும், பிரதிபலிப்புகள் இருக்கும். சாதாரண மண் தரையில் படும்போது அதனுடைய பிரதிபலிப்புகள் வந்து எவ்வாறு இருக்கும் என்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். தண்ணீரில் படும்பொழுது அதனுடைய பிம்பங்கள் எவ்வாறு இருக்கும், அதே போலதான் நட்சத்திரங்கள் என்பது ஆற்றல்களை வாங்கி அதனுடைய பிம்பத்தை வந்து நமக்கு வந்து கூட்டவோ குறைக்கவோ செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த நட்சத்திர கூட்டங்களுக்கு தான் உண்டு. சரி, அப்போது நட்சத்திரங்கள் என்பது நமக்கு வந்து ஆற்றல்களை மூலத்திலிருந்து வாங்கி வழங்கக்கூடிய ஒரு வேலையை, அற்புதமான பயன்களை நம்மளுக்கு செய்ய வருகின்றது. சரி, இந்த சிம்ம லக்ன குணங்கள் என்பதுமே மிகவும் சமாத்தியமான குணமாகவும் நிலையான குணமாகவும் எதிலும் விட்டு கொடுக்காத மனநிலைமை கொண்ட சிம்ம லக்னக்காரங்கள். சரி, இதில் உள்ள ராசிகள், இந்த சிம்ம ராசி என்பது எதனுடைய எதை குறிக்கும்? மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம், இந்த மூன்று தொகுப்புகளுடையவர்கள் தான் பார்த்தீங்கன்னா என்றால் சிம்ம ராசி என்று குறிப்பின்றோம். இதில் வந்து ராசியை நம்ம எவ்வாறு அடையாளப்படுத்துகின்றோம்? சந்திரன், அதாவது சந்திரன் இந்த ராசி மண்டலத்தை இருபத்தி ஏழு நாட்களில் சுற்றி வரும் பொழுது மக நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் வரும் பொழுது நாம் சிம்ம ராசி என்று கூறுகின்றோம். அதே போல சிம்ம ராசியில் மக நட்சத்திரம், மக நட்சத்திரத்தில் ஏறத்தாழ இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் சஞ்சரிக்கும். அடுத்தது சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரத்தில் இருக்கும். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒரு பாதம். இவை எல்லாமே வந்து பருவ காலங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு அடைவு தான் வந்து ஒரு ராசி. பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம அடைவுகளை, நம்ம கிரக அடைவுகளையும் நட்சத்திர கூட்டங்களையும் நம்ம தொகுத்து ஒவ்வொரு கூட்டமாக நம்ம அடைவு பண்ணுவோம். இந்த கூட்டங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா காலச்சக்கர வீதியில், அதாவது நம்முடைய சைடீரியல் அஸ்ட்ராலஜியில் நாம் சித்திரை மாதத்தை ஜீரோ டிகிரி மெரிடியனில் வைத்து நம்ம வந்து ஜோதிட அளவை நம்ம வந்து தென்னிந்திய முறையில், நம்முடைய இந்திய முறையில் நாம் காண்கின்றோம். அதன்படியாக மக நட்சத்திரத்தில் வரும்போது லக்ன புள்ளி கரெக்டாக ஜீரோ டிகிரியில் மக நட்சத்திரத்தில் வந்து உழுகும் பொழுது நாம் வந்து லக்னமாக உழுக்கும் பொழுது ஒரு நாளில் லக்னம் என்பது பன்னிரெண்டு லக்னமாக நம்ம வந்து பாவிக்கின்றோம். அதாவது தோராயமாக இரண்டு மணி நேரம், அதில் வந்து கூட குறைத்திருக்கும், அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். ஆகினால் லக்னம் என்பது இரண்டு மணி நேர இடைவெளியை குறிக்கும். ராசி என்பது சந்திரனுடைய அடைவை பொறுத்து ஒரு நாளில் ஒரு ஒரு ராசியில் உள்ள நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு ராசியை தீர்மானிக்கிறது. லக்னங்கள் வந்து பன்னிரெண்டு லக்னத்தில் பன்னிரெண்டு விதமான குணங்களை நம்மளுக்கு வந்து மாற்றத்தான் செய்யும். இதில் இரண்டு மணி நேர இடைவெளி என்பது <clears throat> லக்னத்தினுடைய தொடர்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்துமே வந்து கவலச்சக்கர வீதியில் உள்ள நியாதிகளை பயன்படுத்தி நம்ம வந்து இந்த முறையை நம்ம வந்து பொதுவான பலன்களை எடுத்துக்கொள்கின்றோம்.
இதற்கு மாற்றாக தனி மனித ஜாதகத்தை நாம் பார்க்க வேண்டும். இப்பொழுது சூரியன் வந்து சித்திரை மாதம் ஜீரோ டிகிரியில் வருகின்றது. அது ஆண்டு கணக்கை முடிந்து மறுபடியும் முந்நூற்றி அறுபது டிகிரி வரும்போது ஜீரோ டிகிரி வரும்போது ஒரு ஆண்டு கணக்கை வருகின்றது. ஆகினால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு கணக்கை முப்பது டிகிரியாக நாம் பிரித்து நம்முடைய வாழ்க்கை பயணத்தை வந்து சரியோ தவறோ கூட்டவோ குறைக்கவோ நம்ம வந்து இங்கே வந்து பயன்படுத்துகின்றோம். ஆனால் தனி மனிதனுக்கு எவ்வாறு அமைய வேண்டும்? இது காலச்சக்கரத்தில் ப்ராசஸ் ஆகும். இப்போ தனி மனிதன் ஒரு குறிப்பிட்ட நாளில் பிறந்திருப்பான். பொதுவாக இப்போ இன்றைய தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ இந்த தேதியில் ஒரு மனிதன் வந்து ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் பிறக்கின்றான் என்றால் அடுத்த வருடம் இந்த புள்ளி திரும்பும்போது அவனுக்கு ஒரு ஆண்டு காலம். அதுதான் பாவகம் என்ற கதையில் நாம் கூறுகின்றோம். உன்னுடைய லக்ன புள்ளி எங்கு ஆரம்பிக்கின்றதோ அந்த லக்ன புள்ளியிலிருந்து தான், அந்த டிகிரியிலிருந்து தான் உன்னுடைய வாழ்க்கை பயன்கள் தெரிகின்றது. அங்கிருந்து தான் உன்னுடைய பருவ காலங்களும் ஆற்றல்களும் உனக்கு தீர்மானிக்கின்றது. பொதுவாக ஆண்டின் தொடக்கம் நம்ம என்ன சொல்கின்றோம்? சித்திரை மாதம் பிறந்தவுடன் இதை வந்து என்ன சொல்கிறோம்? வெயில் காலம், அதுக்கு அடுத்ததாக வசந்த காலம், மழை காலம், கூதிர் காலம் என்ற நான்கு விதமான பருவ காலங்கள் மெயினான நான்கு. அதே போல மனிதனுக்கும் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு விதமான திரிகோணங்கள் மூலம் நான்கு விதமான பருவ காலங்கள், நான்கு விதமான கேந்திரங்களாக நமக்கு வந்து டிவிஷனாக நமக்கு வந்து பலன்களை தரப்படுகின்றது. அதனால் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அறம் என்ற கோட்பாட்டில் அவங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் தோன்றும். அதாவது அறம் என்றால் தர்மம். அவருடைய வாழ்க்கை பயணங்கள் என்றால் அவருடைய முன் முன் கடந்த காலத்தில் அவள் விரயங்களையும் தோல்விகளையும் சந்தித்து புதுமையான வாழ்க்கை என்றுமே சொல்லும். லக்னமும் ராசியும் ஒன்றாக இருந்தால் மனமும் இனமும் வாழ்க்கை பயணங்களும் ஒரே சி நேர்கோட்டில் செய்யும். இதில் சந்திரன் சந்திரன் என்பது ராசி. இந்த ராசியில் உள்ள நம்ம என்ன பொதுவாக ஜோதிடத்தில் நீங்கள் கண்டுக்கலாம், லக்னம் என்பது உயிர், ராசி என்பது சந்திரன் என்பது உடல். அப்பொழுது நிலையான லக்னத்திற்கு இந்த உயிர் ஆன்மா வந்து நிலையாக இருக்கும். இனி உயிர் எங்கு என்பது என்பது தெரிய வைக்க முடியாது. உடல் வளர்ச்சியாக ஆக திசாபதிகள் மாறுவது போல இந்த சிம்ம ராசியில் கேது கேதுனுடைய மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பகால திசை கேது திசையாக இருந்து அதிலிருந்து வாழ்க்கை பயணங்கள் கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை என்று வாழ்க்கை பயணங்கள் வந்து இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும். அதே போல பூர நட்சத்திரம் சுக்கிர திசையிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய திசை. இவர்கள் மூன்று பேரும் கொண்ட தொகுப்பு தான் இந்த சிம்ம ராசி. அதே மாதிரி லக்ன புள்ளியும் அது வேறு தான். ஆகினால் உங்களுடைய தனிமனித ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்ய கண்ணோட்டத்தில் இருக்க எடுக்கும் முன்பாக உங்களுடைய ஜாதகத்தை இந்த ராசி சக்கரத்திற்கு பதிலாக உங்களுக்கு பாவக சக்கரம் என்ற இடம் இருக்கும். அதில் உள்ள உங்களுடைய கிரக அடைவுகளை பார்த்து உங்களுடைய தனி மனித ஜாதகத்தினுடைய பலன்களை விளக்கிக் கொள்வது நன்றாக இருக்கும். அப்பொழுது சிம்ம லக்னத்தில் இந்த ராசிகள் வந்து நமக்கு வந்து தீர்மானிக்கும் பொழுது அறம் என்ற அவர்கள் எல்லாம் பொதுவான வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் என்றால் அறம். இவர்களை வந்து பிறக்கும் காலத்தில் நம்ம அறம், அறம் என்றால் என்ன? நம்ம தர்மம். இந்த வாழ்க்கையில் வந்து பொருள் பற்ற விரும்புவார்கள். பொருள் காசு பணங்கள் எவ்வளோ இருந்தாலும் சந்தோஷமான வாழ்க்கையும் குடும்ப ஒற்றுமையும் குடும்ப ஒற்றுமைக்காக செயலாற்றக்கூடிய தன்மையுமே இவர்களுக்கு வந்து ஒரு பிரதான அமைப்பாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து செயல்படுவார்கள். அதுக்கு அடுத்ததாக இவர்கள் என்ன பண்ணுவார்கள், இதன் மூலம் வெறுப்பு தட்டி பொருளாதாரம் எண்ணம் கொண்ட போராட்டத்தில் அவருடைய வாழ்க்கை பயணங்கள் ரெண்டு ஆறு பத்து என்ற பொருள்பற்றான வாழ்க்கை பயணங்களை நோ நோக்கி அவருடைய வாழ்க்கை போகும். அடுத்து மூணு மூணு ஏழு பதினொன்று என்ற இன்ப திரிகோணத்தை அவங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் மாறுபடும். அடுத்தாக நாலு எட்டு என்ற துன்ப திரிகோணங்கள். இவ்வாறு திசாபுத்தி வாயிலாக இந்த சந்திரன் உங்களுக்கு சூழல்களை நம்மளுக்கு வந்து வழங்கி கொண்டே இருக்கும். ஆகையினால் இந்த சிம்ம லக்னக்காரங்களுடைய சிம்ம லக்னம் சிம்ம ராசி வாழ்க்கையில் வாழக்கூடிய ஆரம்பகால திசைகள் வந்து இவர்களுக்கு வந்து நல்ல கேது திசை என்பது இவர்களுக்கு வந்து நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கக்கூடிய திசையும், சுக்கிர திசை என்பது இவர்களுக்கு வந்து இந்த மாதிரி சூழல்களை தான் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பொழுது இதுல வந்து சார் எனக்கு கேது திசை சிம்ம ராசி எனக்கு கேது திசை வந்து துன்பத்தை கொடுக்கின்றது, நமக்கு என்ன என்ன எவ்வாறு சார் நடக்கும் என்றால், பொதுவாக மனிதன் இந்த சூழலில் இருப்பான். இந்த சூழல் என்பதை நீங்கள் சற்று புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் வந்து ஒரு இளமை காலத்தில் ஒரே ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய மனிதன் என்பது ஒரே கல்விகள் பள்ளிக்கூடத்தில் நாம் பயில அனுப்புகின்றோம், அல்லது ஒரே கூட்டத்திற்கு உண்டான இடத்தில் நாம் போகின்றோம். அதில் ஒரே ஒரு ஆசிரியர் தான் உங்களுக்கு பாடம் எடுப்பார், அல்லது நம்ம ஒரு பேருந்தில் போயிருக்கும்போது ஒரே ஒரு டிரைவர் தான் அந்த பஸ்ஸை இயக்குகிறார். ஆனால் நம்முடைய அந்த சூழல் அட்மாஸ்பியர் என்பது நமக்கு ஒரே மாதிரியான தத்துவங்களை கொடுக்கும். நம்முடைய எண்ணமும் சிந்தனை செயல் எல்லாமே வெவ்வேறையாகத்தான் இருக்கும். ஆகையினால் ஒரு திசாபுத்தி என்பது ஒருவனுக்கு அவனுடைய செயல் சிந்தனை இதை சார்ந்துதான் வந்து ஜோதிடம் இயங்குமே தவிர, ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகங்களை வைத்து இந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி மனிதன் வந்து ஆட்டுவிப்பதற்கு ஒன்றும் கம்ப்யூட்டர் ப்ராசஸிங் சிப்ஸோ அல்லது இது வந்து எழுதப்பட்ட டேட்டாவோ கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்க்கை வாழ்க்கை சூழல் சூழல் என்பது என்ன, ஒரு ஒரு உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பத்துக்கு பத்து உள்ள ஒரு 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 இடத்தில் எல்லா மனிதனும் கூடுகின்ற ஒருவரே பேர், அவருடைய அப்சர்வ் திறமை எவ்வளவு இருக்கும் அதிலே வேறுபடும். ஒருவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை அவ்வாறு ஜீர்ணிக்க முடியாது. அவ்வாறு இருக்கக்கூடிய இந்த அகன்ற இடைவெளியில் பொதுவான ஜாதக அமைப்பை ஒரு கிரக நிலை வைத்து தனி மனிதனுக்கு ஜாதகம் கூறுவது வந்து அபத்தமான வியல். மனிதன் என்பவன் ஆறு அறிவு படைத்தவன். அவனுக்கு சிந்திக்க தெரியும், செயலாற்ற தெரியும், இந்த வாழ்க்கை பயணத்தை எதை எடுத்தால் எங்கே மாற்ற முடியும் என்ற சிந்தனைகள் தெரியும். அதனால் ஜோதிடம் என்பது அவனுடைய சிந்தனைக்கும் செயலுக்கும் தான் ஜோதிடத்தில் பலன் உள்ளதா என்று ஆராயும் தெரியுமல்ல. ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகங்களை வைத்துக்கொண்டு இவர் அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், இவருடைய சூழல் இப்படி இருக்கும் என்பது கூறுவது அபத்தமான முடிவு. அதே போல இந்த நேர்மையான பார்வை கொண்ட சிம்ம லக்ன சிம்ம ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை பயணம் என்பது ராசியும் லக்னமும் ஒரே இடத்தில் இருப்பதனால் இவர்களுடைய வாழ்க்கை பயணங்கள் என்பது சீரான வளர்ச்சியை நோக்கி செயல்பட தூண்டும். சரி அன்பர்களே, இதில் வந்து கிரகங்கள் இப்பொழுது கேது திசை நடக்கும் பொழுது கேதுனுடைய கிரகங்கள் உங்களுடைய நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூழலில் வந்து திசாபுத்தி நம்மளுக்கு கொடுக்கும். கிரகங்கள் வேரியேஷன் ஆகும்போது உங்களுடைய செயலுக்கு தான் அந்த சிந்தனை பெற முடியும். இதில் வந்து எந்த கிரகமும் நன்மையோ தீமையோ செய்வது இல்லை. அவரவருடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அந்த கிரகம் நன்மையோ தீமையோ தெரியும். பொதுவாக ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மெக்கானிக்கல் ஸ்டாஃப் வச்சிருக்காரு. அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது நன்மை? ஏதோ ஒரு வண்டி வண்டி வாகனங்கள் பழுதாகும் பொழுது தான் அவர்களுக்கு வந்து அது வந்து யோகமான திசையாக இருக்கும். ஆனால் அந்த வாகனத்தை வைத்திருப்பவர்களுக்கு அது துன்பமாக தெரியும். அப்பொழுது ஒரு மனிதனுக்கு அந்த சூழல் வேரியேஷன், ஒரு ஒரு மருத்துவரிடம் ஒரு ஒருவர் செல்கிறார், அவருக்கு வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கார். அப்போ நோய்வாய்ப்பட்டு மருத்துவர்களிடம் அவர் செல்வதனால தான் அவருக்கு வந்து வருவாய். ஆனால் இவர் பணத்தை அவரால் அவருடைய வாழ்க்கை சூழலுக்கு தகுந்தாற் போல தான் அவருடைய பிறப்பு கால நடைமுறைகள், எண்ணங்கள், சிந்தனைகள் இவ்வாறு தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணங்களை வந்து சீராக சென்று கொண்டிருக்கிறது. ஆகினால் தனிப்பட்ட முறையில் ஜாதகங்கள் என்பது ஒரு ஜாதக கட்டத்தை வைத்து அனலைஸ் பண்ண தவறு. அவருடைய வாழ்க்கை பயணங்களும் சூழலுக்கு தகுந்த மாதிரி ஜோதிடத்தை ஆய்வு செய்வது சிறப்பு. சரி அன்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் அற்புதமான அடுத்த சிம்ம ராசி, கன்னி லக்னம் போன்ற பன்னிரண்டு லக்னத்துடைய வாழ்க்கை சூழல் ஆரம்பங்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவில் காண்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். வணக்கம் நண்பர்களே.